வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாய சின்னம் இப்பொழுது முடக்கப்பட்டிருக்கு. இதனால் நாம் தமிழர் கட்சியும் சீமானை சார்ந்த அந்த கட்சி தொண்டர்களும் எவ்வளோ ஒரு சிக்கலை சந்திக்க போகிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். 2019ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கொடுக்கப்படுது, சரிங்களா? அப்போ கொடுக்கப்பட்ட சின்னம் இன்று வரைக்கும் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் 4-5 தேர்தலில் விவசாய சின்னத்தில் தான் நாம் தமிழர் கட்சி போட்டிகிட்டு இருக்கு. அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு ஏன் வந்து இந்த சின்னம் பறிபோகுது? 2024 பாராளுமன்ற தேர்தலில் விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை அப்படின்ட்டு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இந்த சின்னத்தை எடுத்து யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, கர்நாடகாவை சேர்ந்த இந்திய பிரஜா ஐக்கியா அப்படின்ற ஒரு கட்சிக்கு வந்து அந்த சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் ஒதுக்குது. இந்த சின்னம் வந்து ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி பயன்படுத்திட்டு இருக்கு. இது நாம் தமிழர் கட்சி இந்த சின்னத்தை வைத்து தான் 32 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. ஓட்டு வாங்கி 7% அப்படின்னு சொல்லும்போது இந்த சின்னத்தை இப்போ எடுத்து புதுசாக ஒரு கட்சிக்கு, கர்நாடகாவை சேர்ந்த கட்சிக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு. இது வந்து தேசிய கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்திய பிரஜா ஐக்கியான்ற கட்சியை நீங்கள் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். இது எப்படி தேசிய கட்சின்னு சொல்கிறாங்க? ஆனால் நாம் ஒரு இடத்துலையும் பார்க்கல. நாம் தமிழர் கட்சியான விவசாய சின்னத்தை 32 லட்சம் வாக்காளர்கிட்ட போய் சேர்த்துறதுக்குள்ள சீமான் அவர்களும் சீமான் கட்சியை சார்ந்த தொண்டர்களும் எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க. ரா பகலாக உழைச்சி ஓடா போய் அங்கங்கே மேடை போட்டு பேசி மக்களுக்கு எவ்வளோ நன்மைகளை செஞ்சு தன்னுடைய பலனை கூட பார்க்காம, நமக்கு எந்த பலனும் தேவையில்லை, நம்ம சின்னத்தை போயிட்டு மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டு வாங்கணும் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு எவ்வளோ போராடி இருப்பாங்க அப்படின்றது மனசாட்சி உள்ள எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த சின்னத்தை வேற ஆளுக்கு கொடுத்துட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க? குழம்பி போயிடுவாங்க. இப்போது திடீர்னு ஒரு சின்னம் வருது, விவசாய சின்னம் வேற ஒரு கட்சிக்கு வருது, தேசிய கட்சின்னு வேறு சொல்கிறாங்க. இது இந்திய பிரஜா ஐக்கியம் அப்படின்றது தேசிய கட்சின்னு சொல்கிறாங்க. நல்லா இந்த இடத்துல தான் நீங்கள் யோசிக்கணும், நல்லா யோசிக்கணும். அந்த இந்திய பிரஜா ஐக்கியன்ற கட்சியை தமிழ்நாட்டில் எங்கேயுமே பார்க்கல. இப்போது இவிஎம் மிஷினில் சின்னம் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல விவசாய சின்னம் வரும்.
விவசாய சின்னம் வரும். அப்போது நிறைய பேர் குழப்பத்தில் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, விவசாய சின்னம் அப்படிங்கிறது சீமானுடைய சின்னம், நாம் தமிழர் கட்சியோட சின்னம் அப்படின்ட்டு குத்திடுவாங்க, அமுத்திடுவாங்க பட்டன், விவசாய சின்னத்தை அமுத்திடுவாங்க. அப்படி அமுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா, யாருக்கு போய் அந்த ஓட்டு சேருது? கர்நாடகாவை சேர்ந்த இந்திய பிரஜா ஐக்கியம் அப்படின்ற கட்சிக்கு இந்த ஓட்டு வந்து சேருது. மக்கள் மனநிலை நாம் தமிழர் கட்சி சின்னம் தான் விவசாயி அப்படின்ற அளவுக்கு ரீச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இந்த 32 லட்சம் வாக்காளர்களில் பல பேர் வந்து இது விவசாய சின்னம், நாம் தமிழர் கட்சி சின்னம் அப்படின்ட்டு மாற்றி மாற்றி குத்தி என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த 32 லட்சம் வாக்காளர்கள் சீமானுடைய சின்னம் தான் கொத்துனாங்கன்னா, இந்த 32 லட்சத்தில் பெரும்பாலும் ஓட்டுக்கள் எங்கே போய் சேரும்? கர்நாடகாக்காரனுக்கு போய் சேரும். இப்போ சீமானை வைத்து, அந்த கட்சி சின்னத்தை வைத்து எப்படியெல்லாம் கேம் விளையாடுறாங்க பாருங்க. சீமானுடைய நாம் தமிழர் கட்சி சின்னத்தை வந்து முடக்கியது தேர்தல் ஆணையம் வந்து இது ஒரு திட்டமிட்ட சதி அப்படின்றதான் என்னுடைய கருத்து. 5-6 தேர்தலில் போட்டியிட்ட ஒரு கட்சியின் சின்னத்தை எடுத்து புதிய ஒரு கட்சிக்கு கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது தான் தேர்தல் ஆணையத்தின் முன் நான் கேட்கும் கேள்வி, நான் முன் வைக்கும் வாதம். இது சம்மந்தமாக வந்து கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சி. அதில் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சி அங்கீகாரமற்ற கட்சி, இன்னும் அங்கீகாரம் சரியாக கிடைக்கல, அங்கீகாரம் பெற்றதும் விவசாய சின்னத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறது. 7% வாக்கு வாங்கியிருக்கு தமிழ்நாட்டில் 3வது பெரிய கட்சி. இதை விட என்ன ஒரு அங்கீகாரம் வேணும்? இதை விட என்ன ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு தான் நான் கேட்குறேன். இந்த NIA raid நடத்துனாங்க பார்த்தீங்களா, அப்போ இருந்து தான் இந்த நாம் தமிழர் கட்சி எப்படியாவது உடைக்கணும், எப்படியாவது சிதைக்கணும், எப்படியாவது அந்த கட்சியை முடக்கணும் அப்படின்ற நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறாங்க சில பேர். அதுக்கு முன்னாடியெல்லாம் சீமான் 5-6 தேர்தலில் போட்டிட்டு தான் இருந்தார். அந்த சின்னத்தையோ இல்லை வேறு எதையும் அவங்க கண்டுக்கல. இந்த NIA raid நடத்துனாங்க பார்த்தீங்களா, அப்புறம்தான் இந்த சின்னத்தை எப்படியாவது முடக்கணும், நாம் தமிழர் கட்சி எப்படியாவது முடக்கணும் அப்படின்ட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வராங்க. பிஜேபி தான் இந்த மாதிரி சின்னத்தை முடக்கியதா மறைமுகமாக இருந்து அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுது. ஏன் இந்த சந்தேகம் நமக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டில் தமிழக பாஜகவின் மாநில தலைவரான அண்ணாமலை பேசுகிறாரு. 2024 பாராளுமன்ற தேர்தலோடு நாம் தமிழர் கட்சி இருக்காது அப்படின்ட்டு பேசுகிறாரு. அப்படின்னு சொல்லும்போது இதிலே நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா நாங்கள் சின்னத்தை முடக்குவோம், உங்களையும் முடக்குவோம், உங்கள் ஓட்டு வங்கி காலி பண்ணுவோம், நாங்கள் உங்களை வந்து சிதைக்கிறதுக்கு, உங்கள் கட்சியை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் என்ன வேணும்னாலும் செய்வோம் அப்படின்ற மாதிரி தான் அந்த பேச்சு இருக்குது இல்லைங்களா? அதனுடைய உள்ளர்த்தம் அதுதான். அதுக்காக தான் என்ஐஏ ரெய்டு நடத்தினாங்க. அதில் ஏதாவது கிடச்சிச்சா அப்படின்னு பார்த்தா, ஏதாவது கிடச்சிருந்தா கூட சம்மந்தப்பட்டவங்கள கைது பண்ணிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிடலாம். அதில் ஒரு நியாயம் இருக்குது. அவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் தண்டிக்கப்படணும். அதுதான் என்னுடைய கருத்து. என்ஐஏ சோதனையில் எதுவுமே கிடைக்கல, இவங்களை என்னடா பண்ணுறது அப்படின்னு உட்காந்து மூளையை கசக்கியிருப்பாங்க போல பிஜேபிக்காரங்க. அப்புறம் தான் இவங்களுக்கு தோணிச்சு, என்ஐஏ சோதனையில் எதுவும் கிடைக்கலன்னா என்ன, சின்னத்தை முடக்கிடலாம், சின்னத்தை முடக்கி சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் காலி பண்ணிடலாம் அப்படின்ட்டு திட்டம் போட்டு செய்கிறதாக நமக்கு தோணுது. இப்படி தான் அண்ணாமலை பேசுகிறதுக்கும் இதுக்கும் அதுக்கும் இப்படி தான் சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன தான் பண்ணாலும் நாம் தமிழர் கட்சி ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அது முன்வைக்கின்ற அரசியல் அப்படி. மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், விவசாய சின்னம் உலகத்தில் இருக்கிற அத்தனை அரசியல்வாதிகளுக்கும் ஒப்பிட்டு பாருங்கள், யாருக்காவது பொருந்துதா? விவசாயத்தை பற்றி ஒவ்வொரு மேடையிலையும் அவர் பேசாத பேச்சே கிடையாது. விவசாயம் எல்லாமே எதுவுமே பேச மாட்டார். ஒரு ஒரு மேடையிலையும் சீமான் அவர்கள் விவசாயத்தை பற்றி பேசிட்டு தான் மற்ற எல்லாமே பேசுவார். அவர் பேச்சே விவசாயம் தான், அவர் வாழ்விலே விவசாயம் தான். அந்த விவசாய சின்னம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுடைய தொண்டர்களுக்கு மட்டும்தான் பொருத்தமான ஒரே ஒரு சின்னம். மற்ற எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பொருந்தாது அப்படின்றத என்னுடைய கருத்து. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.